போதை பொருள் எதுவும் கலக்காமல் நேராக நீங்கள் கடையே போட வேணாம், நாங்களே போய் மரத்துக்கு அடியில் போய் நின்று குடிச்சுக்கிறோம். புரியுதா? மேலேருந்து இறக்கிட்டு வரும்போதே பார்த்து நாங்கள் குடிச்சிட்டு வந்துடுறோம். என்ன ஊரெல்லாம் வந்துட்டு கேரளாவில் கல் இருக்குது, கேரளாவில் பனங்கல் இருக்குது, தென்னங்கல் இருக்குது.
தென்னங்களும் இருக்கு.
பனங்கல்லுக்கு அங்கே டிமாண்டு, சரிங்களா? பனங்கல் எப்படா வந்து நான் பார்த்தேன் நான், கேரளா வந்து பனைமரத்தே காணுமே, எப்போ ஆ பெருசாக இருக்காது, இங்கே எப்படா பனங்கல் வருதுன்னு பார்ப்பேன் நான்.
பெருசா இருக்காது. ஆமா, பெருசா பனைமரம் இருக்காது.
அது என்னன்னு தெரியல எனக்கு. அப்போது அவன் விற்கிறான் பக்கத்தில். இங்கே இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறேன் நான், ஒருத்தன் Chennai யிலேருந்து கல் குடிக்கணும்னு விரும்புகிறவன் ஊத்துக்கோட்டைக்கு வண்டி எடுத்துகிட்டு போகிறான். சரியா? ஊத்துக்கோட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது கிலோமீட்ரு.
ஆமா. ம்.
என்ன ஏ இல்லை இல்லை இங்கே இருக்கு, திருவள்ளூர்லேருந்து உள்ள ஊத்துக்கோட்டை.
விழுப்புரம் அது கிட்ட தானே? திருவள்ளூர். ஓகே ஓகே. ம் ம்.
அந்த எழுபது கிலோமீட்டருக்கு வந்து எழுபது எழுபது நூற்றி நாற்பது கிலோமீட்ரு. ஒரு ஒரு பத்து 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 லிட்ரு பூ கொடுக்கும் அப்படின்னா ஒரு வண்டி உங்களுக்கு வந்து அதுவே வந்து எவ்வளோ ஆச்சு?
இன்னும் ஒரு அஞ்சு ஆயிரத்தி நானூறுரூவா ஆச்சு.
ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா ஆச்சு.
ம்.
என்ன அவன் போய் குடிக்கிறது எவ்வளவு? அதிகபட்சம் ஒரு பாட்டில் குடிப்பான், இல்லை ரெண்டு லிட்டரே குடிக்கட்டும்.
ஒரு லிட்டர் குடிப்பாங்க. சரி.
என்ன அப்போ அந்த கல்லோட விலை ரெண்டாயிரம் ரூபாயா? இப்போது படுத்துறானுங்க. அதாவது வந்து வீணாக வந்து இந்த கல்லை இறக்குறதுக்கு அனுமதி கொடுத்தா கேரளாவில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கல் தென்னை மரம் அந்த இதுல எல்லாம் கல் எடுத்துட்டு சொசைட்டி நேராக வண்டி வரும், உங்கள் வீட்டில் கல் இறக்கிட்டு உங்கள் வீட்டில் இருந்து பால் பால் சொசைட்டி மாதிரி இங்கே எல்லாம் வாங்கிக்கிடும்.
பால் சொசைட்டி மாதிரி. ம் ம்
அதை வந்து இதை வாங்குகிற இடத்துல ஒரு தர ஆய்வு பண்ணி, எப்படி பாலை வந்து தர ஆய்வு பண்ணி வாங்குவாங்க, அது மாதிரி தர ஆய்வு பண்ணி அந்த கல்லை வாங்கிப்பாங்க.
ம்
அதில் மருந்து எதுவும் சேர்ந்துருக்கா, தண்ணி அதிகமாக இருக்கா எல்லாம் பார்த்துட்டு, இல்லைன்னா வந்து வேண்டான்றுவாங்க.
ம்.
அப்படி தர ஆய்வு செய்யப்பட்ட கல்லை வந்து ஒரு இடத்துல கொண்டு வந்துட்டு அவன் மாநிலம் முழுக்க வந்து பங்கிட்டு கொடுக்குறான்.
கேரளாவில் அப்படிதான் நடக்குதா?
கேரளாவில் அப்படி தான் நடக்குது. ஏன் அவன்லாம் செத்து போயிட்டானா? அவன்லாம் வந்து முட்டாளா? நீங்கள் மட்டும்தான் அறிவாளியா?